மெதுவா மெதுவா மாடு மாடு வருது, பாயர் மாடு வருது. காட்டு பூச்சா? ஆ சைலண்டாக தாங்க இருந்தாலும் தூக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்க, அழகா சூப்பராக வண்டி காளை மாதிரி இருக்கா. நல்லா ஹைட்டுங்க, சரியான ஹைட்டுங்க. நம்ம திருப்பதி அண்ணா ஒரு பாய்ச்சல் மாடு வந்து கொண்டு வந்தார் ஒன்று. அது அந்த பக்கம் நிற்கிதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். போகும்போது அப்படியே அலப்பின்னு வந்துச்சு. சென்ட்ரல்லாம் நிற்க வச்சுக்கிறாங்களா? அது லைவ் இல்லை ப்ரோ. காங்கேயம் காளைங்க, தரமான ஒரு காளை தான். நல்லா வாட்டர் சாட்டமாக அழகாக இருக்குது காளை, காங்கேயம் காளை. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கிடாரிங்க தான். நல்லா மயில கலரில் கிடாரி கண்ணுங்க. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி வந்து vaniyambadi தாங்க வந்திருக்கோம், திருப்பத்தூர் மாவட்டம். இது ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து இந்த மாட்டு சந்தை நடக்கும் vaniyambadi யில். மிகப்பெரிய மாட்டு சந்தை. இங்கே வந்து எல்லா மாடுகளும் வந்து கலந்து தாங்க இந்த vaniyambadi சந்தையில் வந்து வரும். ஸோ அவங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நிறைய வந்து நாட்டு மாடுங்க தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் நாட்டு மாடுங்க, வண்டி மாடுங்க. வண்டி மாடு வந்து இப்போது ஒரு ரெண்டு வாரமாகவே வண்டி மாடுங்க வந்து க கம்மி தான். ஏன்னா விலை இல்லாதனால வந்து வண்டி மாடுங்க இந்த ஏரியா பக்கம் வரல. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி மாடுகளை வந்து வரும். ஸோ நம்ம சந்தைக்குள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் மற்றவங்களுக்கு போயிட்டு அந்த வீடியோ வந்து சேர்க்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணி உங்களுக்காக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நான் கொண்டு போய் பண்டிகை தான் வைக்கணும்.
பாருங்கள் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா மயிலாக கண்ணுக்குட்டிங்க, அருமையான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் vaniyambadi சந்தைக்கு வருங்க. நாட்டு மாடுங்கள்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கேயும் வந்து சில நாட்டு மாடுங்க பாருங்கள், செவலா கலர் எல்லாம் ஏர் மாடுங்க, சூப்பராக இருக்குது. நல்லா ஜம்முன்னு இருங்க செவலா ஏற்காலைங்க. ஓ என்ன குமார் மாடு எடுத்துன்னு வந்துட்டுக்கிறா பையா? பார்த்து பார்த்து வண்டியை கிட்டே உடச்சிட்டு போகுது பாருங்க. நாட்டு நாட்டு கண்ணுக்குட்டியோட இருக்குது பாருங்க நாட்டு மாடு. புடிப்பா புடிப்பா குமார மாடை புடிப்பா.
ஓ ஓ நல்லா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது பாது. வாணியம்பாடியில் இடமே இல்லைங்க, அந்த அளவுக்கு கூட்டங்க, செம்ம கூட்டமாக இருக்குது. ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ தரமான குட்டிங்கெல்லாம் விற்பனைக்கு வந்து. என்னடா ஆளு கூட தெரியாது, அப்படியே வந்து எடுத்து விட்றான். வணக்கம் வணக்கம் அண்ணா. அவர்கிட்ட நிற்கலையா கண்ணுக்குட்டி, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது காளை கண்ணு.
இருக்காது மாடு விடு சாமி. நாலு பல்லு இது பட்டியல் விடு. பட்டு மாடு போய் சொல்லு முப்பதாயிரம் சொல்கிறான். நான் அவ்வளோ இருக்கு. நான் என்ன உங்களுக்கு சொன்னேன்? நீ இதுன்ற நான் என்ன சொல்லிட்டு சொல்லு.
கிடாரிங்க
உன் ஏற்கனவே எவ்வளோ கேட்டாங்க? நான் உனக்கு கிட்ட சொல்லிட்டேன் ஏதோ
இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சந்தை. நான் சைலண்ட்டாக வந்து நின்றுக்கிற மாதிரி இது உள்ளே போக முடியலையா? ஏகப்பட்ட கூட்டங்க உள்ள. எல்லாம் பக்ரீத் வர்றதுனால வந்து நிறைய மாடுங்க வந்து விற்பனைக்காக வந்து பிற கண்ணுக்குட்டிங்க மாடுங்க நிறையா வந்துருக்கு. ரொம்ப நேரமாக அந்த கண்ணுக்குட்டி இழுத்துட்டு போகிறாரு, அது போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, கருப்பு கலர் சூப்பராக நல்லா சுறுசுறுப்பான மாடு. நான் வரமாட்டேங்குதா? ஃபுல்லாக வந்துட்டு இருக்குதுங்க பாருங்க எல்லாம். எப்போ அங்கே சந்தையில் இடமே இல்லை, இன்னும் மாடுங்க வந்துகிட்டே இருக்குது. எல்லாம் மயிலைங்க ஃபுல்லாக, எல்லாம் கிடாரிங்களாக கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக கிடாரிங்க தான். நல்லா மயில கலரில் கிடாரி கண்ணுங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி vaniyambadi யில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்க. அதாவது நார்மலாக அவங்க போகக்கூடிய வழியெல்லாம் பார்த்தோன்னா வெறும் மாடுகள்லாம் நிற்கிது, நம்மளால் போகவே முடியல. அதனால் கொஞ்சம் அப்படியே சுற்றிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய மாடுங்க நிற்கிது. மெதுவாக கஷ்டப்பட்டு அப்படியே போயிட்டு வீடியோ எடுப்போம். மாடுங்க தான் ஃபுல்லாக. ஆர்ஜேஜி ரஞ்சித் குமார் வந்திருக்காரு. இதெல்லாம் வேறு எந்த அளவுக்கு நல்லா தரமான காளைங்க. மயிலை பிளாக்கு வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொன்னாரா? எவ்வளோ சொல்லி? ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காராம் ரேட்டுங்க. ஃபிக்ஸட் கிடையாது, பேசி வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஏகப்பட்ட மாடுங்க vaniyambadi யில். இதுவும் பாருங்கள், வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்துருக்குதுங்க நிறையா. ஆ போட்டலாம் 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 போட்டலாம். இதெல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, நல்லா இருக்குது. செவலை இங்கே ஒரு காளை இருக்குது பாருங்கள். இதுவும் சிங்கிள் தான், நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. இது எந்த ஒரு காளைங்கண்ணா? ஆம்பூரா? எவ்வளோ நான் சொ சொல்லியிருக்கீங்க? நாலு பல்லுங்க, நாலு பல்லுங்க. ஆம்பூர்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? முப்பத்தி ஏழா? சரி சரி சரி. இந்த மாட்டுக்கு வந்து ஆள் இல்லைங்களாங்க, வேறு ஒருத்தர் பிடிச்சிட்ருக்காரு. ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா. ஏன் மாடு வர்றதில்லைப்பா?
சிந்தாமணியில் போய் பண்டகை மாடு விற்கிறாங்க.
ஓஹோ, சீசன் மாதிரி அப்படி போயிடுறாங்க. சரி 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 சரி. வண்டி மாடு வர்றதில்ல. ஒரு பாய்கிட்ட கேட்டேன், அந்த பக்கம் பண்டிகை மாடு விற்கிறதுக்காக அந்த பக்கம் போயிடுறாங்க. ஸோ நிறையா இங்கே ஒரு சூப்பரான வண்டி காளை, செம்ம ஹைட்டு, செம்ம லென்த்து, வேறு லெவலில் ஜோடிங்க. அதெல்லாம் அப்படியே ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சொல்லுவாங்க.
பாருங்க, நாட்டு கூலி காளைங்க, ப்ரீடு காளை தான் வந்துருது இன்றைக்கி vaniyambadiக்கு.
எல்லாம் எப்படிக்குதுன்னு பாரு. ஏய் ஆமா, சரக்கா பாரு, பொருள் எப்படிக்குதுன்னு பார்த்துட்டா வாங்கியா.
ஆமாம், பொருள் எப்படி இது பாரு, நல்லா தரமா. ஏய் உதைக்குது உதைக்குது, என்ன உத மட்டும் உதைக்குது.
தலைவரா யாருன்னா வச்சிரு போகுது. ஏ தள்ளி நில்லு போ, காடிப்பா
வச்சு செய்யப்பா மாட்டு.
வச்சுட்டு அப்புறம் மாட்டிக்கு போறீங்க.
Super super super. சிங்கிளுங்க, சிங்கிள் வண்டி காளை. இப்படி நான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்லுவாங்க. அது இந்த ஏரியாவில் ஸோ ஃபுல்லாக வீடுங்க, சரியான கூட்டமாக இருக்குது.
ஆ கஷ்டம் ஆயிடுச்சு.
Super super. எவ்வளோ சொல்லி கண்ணுட்டியே? எவ்வளோ சொல்லிடுறீங்க? தெரியலையா? எவ்வளோ சொல்லிடுது ஜோடி?
இதா இது ஒன்றரை லட்சம் சொல்லுது.
சரிண்ணா சரிண்ணா, சொல்லியிருக்குது, பேசி வாங்கிக்கலாம்.
ஆ
ஆ பல்லுண்ணா?
பல்லு ஆறு ஆறு பல்லாக்குது.
ஆறு ஆறு பல்லு. சரி சரி சரி, ஆறு ஆறு பல்லுங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் நாட்டு மாடுங்க தாங்க அந்த பக்கம் ஃபுல்லாக ஏகப்பட்ட மாடுங்க. vaniyambadi சந்தையில் எல்லாம் பண்டிகை சீசன் நெருங்க நெருங்க எல்லாம் வந்து மாடுங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருக்கு. பார்க்கலாம். எல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக நாட்டு கிடாரிங்க. நம்ம அண்ணா வந்திருக்காரு பாருங்க. அண்ணா
ஏ ரெண்டுமா ஆ பிடிக்குதா?
இந்த ஏரியா பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருண்ணா. அண்ணா இந்த ஏரியா பக்கம் கொஞ்சம் பாருண்ணா.
தொண்ணூறு கொடு.
அப்படியே வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கண்ணா.
எத்தனை மாடு எடுத்துன்னு வந்தீங்க?
அதெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாடு கொண்டாந்துக்கிறேங்க.
சரி சரி, எல்லாம் கிடாரிங்க தான்.
ஆ
சரி சரிண்ணா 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 சரி. இல்லை ஒரு ஆறு ஏழு உருப்படி வண்டி எடுத்துன்னு ராமசாமி அண்ணா எடுத்துன்னு வந்துக்கிறாரு vaniyambadi சந்தைக்கு. டாடா டாடா, அங்கே பாருங்க,
கலாட்டா காளை கலாட்டா காளை.
வேட்டை காளை.
ஆ திருப்பதி.
பூபதி அண்ணா, திருப்பதி அண்ணா, சாரி.
எல்லாம் போயிட்டுருக்கு பாரு. பா சந்தையே கலக்குது போல இருக்குது. சரி நான் பார்த்தேன் ஃபுல்லாக எல்லாம் நாட்டு காளைங்க தான். ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க. வேறு லெவலில் எல்லாம் கிடாரிங்க வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு.
இவன் பேர் கஜா புயல் சொல்லுங்க. இந்த மாட்டேன் அந்த பார்த்துக்கிறான் பாரு.
யார் அவன் இங்கே சைலண்ட்டாக உக்காந்துருக்கு பார்த்தியா? ஆ நான் பார்க்கவே இல்லை.
சேங்கணும்னு கொண்டாந்து எங்கப்பா கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ சேங்கண்ணா அதுவா? அது மந்தக்கண்ணு தாங்க சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்களாம். எல்லாம் மாடுங்க நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. எல்லாம் ஒரே டைமில் இறங்கிடுச்சு மாடு ஃபுல்லாக. காங்கேயம் காளைங்க, தரமான ஒரு காளை தான். நல்லா வாட்டர் சாட்டமாக அழகாக இருக்குது காளை, காங்கேயம் காளை சூப்பராக இருக்குங்க காளை. எத்தனை பல்லா? நாலு. எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லி? ஐம்பத்தஞ்சு சொல்லிடுறீங்க. சரி, ஐம்பது தான் சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்கலாங்க. மாடு ஏகப்பட்ட மாடுங்க. ஆனால் இந்த மாதிரி காங்கேயம் காளையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தாங்க வந்து எப்பயாவது ரேர் தான் வர்றது. எந்த ஊர் காளைண்ணா அது? பொய்யில் பொய்யிலேருந்து வந்து. சரிண்ணா சரி சார். மேல்மையிலா? ஆளு பல்லுங்களாங்க பாருங்க. காளைங்கள்லாம் எல்லாம் நாட்டு மாடுங்கள்லாம் எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக காமிங்க மட்டும் தான் முடியுங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க கிட்ட ரேட்டு கேட்கலாம், நல்லா மனுஷங்கிட்ட. மற்றபடி எல்லோரும் ரேட் சொல்ல மாட்டாங்க, அது தே புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் பாருங்கள், எல்லாம் இப்படி காளை எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது. இல்லை எங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் மாடுங்கள்லாம் நிறுத்தியிருக்காங்க. ஆளுங்க நடமாடுறதுக்கே இடம் இல்லைங்க. அதாவது கே வியாபாரி சொல்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்தில் பார்க்குற இந்த அளவுக்கு மாடு இன்றைக்கி தான் வந்திருக்குது அப்படின்றாரு. இத்தனை வருஷத்தில் இப்போ தான் மாடு இன்றைக்கி தான் அதிகமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு மாடு வந்திருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் மாடுங்க தாங்க ஜாஸ்தி.
ஃபுல்லாக இருக்கிற மாட்டுங்க ஃபுல்லாக காமிக்கிறேங்க. ரேட்டெல்லாம் யாருன்னா சொன்னாங்கன்னா சொல்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, யார்கிட்டையும் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது என்ன மாடுண்ணா?
இதுதான் எல்லாம் அந்த பக்கம் காங்கேயம் காங்கேயம் டைப் தான், புள்ள டைப்.
ஆ ஆ என்ன ரகம்?
ரகம்னு சொல்லணும்னா இதெல்லாம் அந்த பக்கம் நாமக்கல் அந்த பக்கம் போகிறதெல்லாம்.
காங்கேயம் கிராஸில் தான்.
ம் காங்கேயம் ம்
என்ன பல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று அஞ்சு சொன்னோம்.
ஆ பல்லுண்ணா?
பல்லெல்லாம் கெடா லாஸ்ட்.
கடை. Super super. ஒன்று அஞ்சு சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த ஈரோடு சைடு, சேலம் அந்த பக்கம் சைடு எல்லாம் அந்த காங்கேயம் டைப்பில் தான் வந்துருக்குது. எல்லாம் அது ஒரிஜினல் ப்ரீடு என்னன்னு தெரியல. அதாவது vaniyambadi சந்தையிலே இந்த அளவுக்கு மாடுங்க எப்பயுமே வந்ததே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மாடு ஏற்காலைங்கெல்லாம் வந்துருக்கு பாருங்க. இந்த டைமில் வந்து வாங்கலாங்க, கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்குங்க. இந்த மாடு எப்போ அதிகமாக ஜாஸ்தியாக வருதோ அன்றைக்கி வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கூட வாங்கிக்கலாம். கலர் கலராக இருக்குது பாருங்கள் மாடு. ஆ கலர் கலராக இருக்குது பாருங்கள் மாடு, எப்படி இருக்குது பாருங்க. நல்லா ஜம்முன்னு வளர்ப்புக்கு நிறைய நிறைய வந்துருக்குதுங்க. சொல்லிக்கிற அளவுக்கு வந்து மாடுங்க இன்றைக்கி ஏகப்பட்ட மாடு வந்துருக்கு. சரி, நல்லா பாய்ச்சலாக இருக்குது, தலையை ஆடிக்கிட்டே இருக்குது பாருங்க எப்படி. ஆய் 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 சூப்பராக ரெண்டு சைடும் வந்து மாடுங்க வந்து நிற்கிதுங்க பாருங்க. அருமை அருமை அருமை.
ஹாய் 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 ஆயிடா ஆயிடா கேஎஸ் நல்லா தரமான மாடுங்க இன்னைக்கு. ஒரு சில மாடுங்க தாங்க சேட்டை பண்ணிடுதுங்க சந்தையில். நான் மண்ணா பாருங்க, ஒரு ஜோடி ஏற்காலை கொண்டு வ ஏன்னா ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தியா? சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? ஒரு ரூபாய்க்கு மேலேயா? ஆ, ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்கலாங்க. சூப்பராக ஏற்காலைங்க. இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள், அழகாக சூப்பராக வண்டி காளைங்க மாதிரி இருக்கா. நல்லா ஹைட்டுங்க, சரியான ஹைட்டு. நம்ம நாட்டு மாடுங்க. சூப்பர் சூப்பர். கொம்பு கொம்பெல்லாம் நல்லா ஹைட்டுங்க, நல்லா சூப்பர் ஹைட்டு. அதில் திருப்பதி அண்ணா ஒரு பாய்ச்சல் மாடு வந்து கொண்டு வந்தார் ஒன்று. அது அந்த பக்கம் நிற்கிதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எங்கே அந்த பாய்ச்சல் மாடு? இதான் சென்ட்ரல் நிற்க வச்சுக்கிறியா? அதுதாங்க வரும்போது அப்படியே அலப்பின்னு வந்துச்சு. சென்ட்ரல்லாம் நிற்க வச்சுக்கிறாங்களா? அது லைவ் இல்லை ப்ரோ, சென்ட்ரலில் நிற்கிது பாருங்க. அதுதாங்க வரும்போதுமே இழுத்துட்டு வந்துச்சு அப்படியே. சரி, காட்டு பூச்சா? ஆ, சைலண்டாக தாங்க இருந்தாலும் தூக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? சைலண்டாக தான் போயினுக்குது தற்போதைக்கு. ஓகே, நல்லா பாய்ச்சல் மாடுங்க, சென்ட்ரலாக புடிச்சு. வியாபாரம் முடிஞ்சிச்சா ப்ரோ? அது அது வியாபாரம் முடிஞ்சிச்சா? சரி சரி சரி.
ஆ
நவர் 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 மாடு.
மெதுவா மெதுவா மாடு மாடு இருக்கு, பாயர் மாடு இருக்கு.
நேற்று ஊத்தங்காரன் கூட போயிருந்தீங்களா?
போகலண்ணா, நேற்று நேற்று போகல எங்கேயுமே.
ஐம்பத்தி அஞ்சாயிரம்
ஓ சாமி.
அப்படியே தள்ளி போகிறாங்க. ஊர் கவனில் போய்.